Hello friends, welcome back to my channel. So இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்னுடைய பொங்கல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வெரி வெரி சாரி, ரொம்ப நாள் கழித்து வந்து பொங்கல் vlog போடுறதுக்கு. நடுவில் கொஞ்ச நாள் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொங்கல்னாலே கண்டிப்பாக வாசலில் வந்து நல்லா பெரிய கோலமாக வந்து கலர் கலராக போடுவோம். அதுக்காக வந்து கோலமாவெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து காளான் மசாலா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே வந்து வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போயிட்டோம். ஸோ அன்னைக்கு ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அது அன்னையிலேருந்து தான் வந்து ஆரம்பித்தது. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போக ஆரம்பிச்சது. ஸோ அன்னைக்கு நைட்லேருந்து ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நான் வந்து அவளுக்கு வந்து நைட்டு வந்து டின்னர் ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நானும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூங்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு ஒரு மிட் நைட் ஒரு த்ரீ தேர்ட்டி, அதாவது மிட் நைட் கிடையாது, கொஞ்சம் த்ரீ தேர்ட்டி பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அவளால் மூச்சே விட முடியாத அளவுக்கு வந்து சளி அவ்வளோ கோல்டு வந்து அவளுக்கு நெஞ்சு ஃபுல்லாக வந்து அப்படியே பரப்பிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அவளால் மூச்சே விட முடியல. ஸோ அந்நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். ஸோ அப்போதைக்கு பார்த்திங்கன்னா டியூட்டி டாக்டர் மட்டும் தான் இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்துட்டு அவங்க வந்து சில மெடிசின்ஸ் கொடுத்தாங்க. ஜஸ்ட்டு அதை மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் அவளை வந்து ஆசுவாசப்படுத்தினோம். ஏன்னா வந்து அவளால் மூச்சே விட முடியல. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. ஸோ வந்ததுமே அவளுக்கு வந்து கொஞ்சம் சூடாக ஏதாவது பால் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி அவளுக்கு ரெண்டு ப்ரெட்டு மட்டும் வச்சு கொடுத்தேன். ஸோ அதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் கொடுத்த மெடிசன் வந்து கொடுத்துட்டேன். எனக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ என்னடா இது பொங்கல் ஆரம்பிக்கிறப்பவே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல, குழந்தைங்க இருக்க வீட்டில் இந்த மாதிரிலாம் அடிக்கடி நட நடக்கிறது சகஜம்தான், அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அன்னையிலேருந்து தான் வந்து உடம்பு சரியில்லாமல் போக ஆரம்பிச்சது. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ணல இந்த வாட்டி. ஏன்னா பொங்கல்னாலே நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கவே இந்த பொங்கல் வந்து ரொம்பவே டல்லாக போணுச்சு. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஸோ என்னடா இது ரெண்டாவது மாதமே வந்துடுச்சு, இன்னும் இப்போ பொங்கல் vlog போட்டுட்ருக்காளேன்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு இதாக நினைக்காதீங்க. Because என்னோடய சுச்சுவேஷன், பாப்பாவுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் தேர்ற வரைக்கும் என்னால் வந்து லேப்டாப் வந்து எடுக்கவே முடியல. ஸோ பார்த்திங்கன்னா விடிஞ்சதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்கணும் இல்லையா? ஸோ நான் வந்து அன்னைக்கு தனியாக நானுன்னு சொல்லிட்டு பொங்கல் எதுவும் ஸ்பெஷலாக வைக்கல. அம்மா வீட்டுக்கு போனோம். ஸோ அங்கே வந்து அம்மா தான் பொங்கல் வச்சாங்க. ஸோ அங்கே வந்து ஜஸ்ட்டு சாமி கும்பிட்டோம், அவ்வளோதான். ஒன்று பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு ரீசன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, அன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என் கூட இல்லை. ஏன்னா வந்து அன்னைக்கு கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து விளையாட போயிட்டாங்க. ஸோ அது ஒரு சரியான காண்டி எனக்கு.
என்ன பண்ணுறது, சரி போகிறேன்றப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுவும் போயிட்டாங்களா, அவரும் கூட இல்லைன்றப்போ எனக்கு வந்து பொங்கல்ன்ற ஒரு இதே இல்லை. ஸோ அம்மா வீட்டில் இருக்கும்போது பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் வந்து சும்மா தான் இருந்தோம். எந்த ஒரு இதுவுமே இல்லை. பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லைன்றனால.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
ஸோ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்படி தான் போணுச்சு. அதாவது சூரியன் பொங்கல் வந்து ச ரொம்ப சுமாராக தாங்க போணுச்சு. அடுத்தது மாட்டு பொங்கல் வருது இல்லையா? ஸோ மாட்டு பொங்கல் வந்து எங்கள் மாமனார் வீட்டில் வந்து பயங்கர ஸ்பெஷலாக வந்து செய்வாங்க. அதாவது அவங்க அப்பா அம்மாவுக்கு சாமி கும்பிடுறது. ஸோ அதுக்கு வந்து கோலம் போடுறதுக்காக வந்து அன்றைக்கி நைட்டே வந்து முந்தின நாள், அதாவது மாட்டு பொங்கல் காலையில் அப்படின்னா அன்றைக்கி நைட்டு வந்து ஃபுல்லாக பெரிய கோலமாக வந்து போடணும். வாசல் ஃபுல்லாக ஸோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து பத்து மணி ஆகிடுச்சு. யாருமே இல்லை ரோட்டில். ஸோ நாங்கள் கோலமெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஜஸ்ட் என்னென்ன செஞ்சோம் அப்படின்றத ஜ உங்ககிட்ட சும்மா ஒரு கிளிப்பிங்ஸாக காமிக்கிறேன். ஸோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு காலையில் வந்து எடுத்த கிளிப்பிங்ஸ் இது. இது வந்து காலையிலே வேலை ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது மதியத்துக்கு வந்து சாமி கும்பிடணும் இல்லைங்களா? அதாவது என்னோட மாமனாரோட அப்பா அம்மாவுக்கு சாமி கும்பிட்றது. ஸோ அதுக்கு வந்து வேலை ஆகிட்டே இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ பதினஞ்சு வருஷமாக அந்த வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இவங்க இல்லாட்டி இவ்வளோ வேலையை வந்து சாத்தியமே கிடையாது. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அண்ட் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வேலை ஸ்டார்ட் பண்ணதுனால மதியானம் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. நிறைய வந்து வெரைட்டி செய்வாங்க. இலையில வந்து எந்த ஒரு இது என்ன சொல்கிறது, எந்த எதுவுமே வந்து மிஸ் ஆகாது. அவ்வளோ இலை வந்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுருப்பாங்க. நானும் என்னோடய கோ சிஸ்டர், அதுக்கப்புறமா வந்து அவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து ஃபுல்லாக எல்லாம் செஞ்சு முடித்தோம். ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் இலையை வந்து நான் கவர் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா நான் வந்து இன்னொரு போன வருஷம் எடுத்த மாட்டுப்பொங்கல் வீடியோ வந்து அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து இலையை காமிச்சிருப்பேன். ஸோ எப்பயுமே வருஷம் வருஷம் இப்படி தான் மாட்டுப்பொங்கல் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும் அந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு. ஸோ பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சு சாமியும் கும்பிட்டாச்சுங்க. அதை வந்து நான் கவர் பண்ண மறந்துட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா என்னோடய மாமனார் வந்து காக்காவுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு அது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து அவர் சாப்பிடுவார். காலையிலேருந்து அவர் சாப்பிட மாட்டார். ஸோ அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ என்னென்ன அப்படியே வந்து செஞ்சுருக்கோன்றதை சும்மா அப்படியே பாருங்கள். மொத்தமாக ஆறு பொரியல் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறமா ரசம், பாயாசம், வடை, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. எதுவுமே வந்து இருக்காது. பட் நம்மளால் சாப்பிட முடிஞ்சது என்னவோ அதை மட்டும் வச்சுக்குவோம். அண்ட் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு செய்வாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ என்னோட பொங்கல் வந்து இப்படி தான் போணுச்சுங்க. கொஞ்சம் சுமாராக, கொஞ்சம் டல்லாக அப்படி தான் போணுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வருஷம் நம்ம புது வீட்டில் சூப்பராக பொங்கல் வைப்போம் அப்படின்ற ஒரு நோட்டோடு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ டூ வீக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோஸில் வந்து ஆக்டிவாக இல்லைனாலும் ஷார்ட்ஸ் வந்து நான் டெய்லி நான் போட்டுகிட்டே இருந்தேன். ஸோ அதன் மூலமாக எனக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கிடச்சிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க. அப்போ தான் வந்து இன்னும் நிறைய பேர்த்த வந்து என்னோடய வீடியோ வந்து ரீச் பண்ணும். ஸோ உங்களோட ஹெல்ப் இல்லாமல் என்னால் வந்து எதுவுமே வந்து யூடியூப்பில் வந்து என்னால் சாதிக்க முடியாது. ஸோ எனக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணுறதுனா எனக்கு வந்து லைக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து என்ன என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுக்கு யாருக்கு தோணுதோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நிறைய வந்து ஃபன் ஃபில்டான வந்து விலாக்ஸு வீடியோஸ்லாம் இன்னும் நம்ம சேனலில் நிறைய வந்துகிட்டே இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் கூடி சீக்கிரம் மீட் பண்ணுறேன். Until then, bye friends, take care.